வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். வழக்கறிஞர் தோழர் அருள்மொழி அவர்கள் திருவண்ணாமலையில் ஒரு கல்லூரியில் மாணவர்களிடம் பேசும்போது அவர்களோடு ஒரு உரையாடலை நிகழ்த்துகிறார். பழந்தமிழ் மன்னர்களில் நீங்கள் மிகவும் விரும்பும் ஒரு மன்னரின் பெயரை சொல்லுங்கள் என்றால் பலரும் எழுந்து ராஜராஜ சோழன் என்கிறார்கள். சரி, இன்னொரு மன்னன் ராஜேந்திர சோழன். ஓ, இவர்கள் இருவரையும் நீங்கள் நினைவு வைத்திருக்கிறீர்கள், நல்லது. வேறு யாராவது ஒரு மன்னன் பெயர் உங்களுக்கு சிறந்த மன்னனாக தோன்றுகிறதா என்று கேட்டபோது சற்று இடைவெளிக்கு பிறகு ஒரு மாணவி எழுந்து கரிகால் சோழன் என்று சொல்லுகிறார். சரி, ராஜராஜன் ராஜேந்திர சோழன் என்ன செய்தார்கள், கரிகால் வளவன் என்ன செய்தார் என்று கேட்டால், இவர்கள் இரண்டு பேரும் பெரும் கோயில்களை கட்டினார்கள். கரிகாலன் அணை கட்டினார். அந்த அணைதான் இன்று வரை நம் வேளாண்மைக்கு உதவுகிறது. அந்த அணைதான் நமக்கான வளர்ச்சிக்கான அறிகுறியாக இருக்கிறது. அறிவியல் தொழில்நுட்பத்தில் எல்லோருக்கும் உரியதாக இருக்கிறது. கோயில் ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கு உரியது. ஆனால் இந்த அணை அத்தனை பேருக்கும் மதம் சாதி கடந்து உரியது. பாருங்கள், நாம் கோயில் கட்டிய மன்னர்களைத்தான் நினைவு வைத்திருக்கிறோம், அணை கட்டிய மன்னரை ஏன் மறந்துவிட்டோம் என்று கேட்டிருக்கிறார். இது ஒரு பாடம்.